இன்றைக்கி நம்ம சேனலில் பேருந்தில் பயணிக்கும் பயணிகளுக்கு குட் நியூஸ் வந்திருக்கு. தமிழகத்தில் தொலைதூர நகரங்களுக்கு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றது. பண்டிகை மற்றும் வார விடுமுறை நாட்களில் ரயில்களில் டிக்கெட்டு அவ்வளவு எளிதில் கிடைப்பது இல்லை. தட்கல் முன்பதிவிலும் கூட கண்ணை மூடி திறப்பதற்குள் டிக்கெட்டுகள் காலியாகி விடுகிறது. இதனால் பயணிகள் அரசு பஸ்ஸுகளில் பயணம் செய்ய ஆர்வம் காட்ட தனியார் ஆம்னி பேருந்துகளில் வார இறுதி நாட்கள் மற்றும் பண்டிகை நாட்களில் விமான டிக்கெட்டிற்கு நிகரான கட்டணம் என சொல்லும் அளவுக்கு கட்டணம் அதிகப்படியாக வசூலிக்கப்படுகிறது. இதனால் நடுத்தர மற்றும் ஏழை எளிய மக்கள் ஆம்னி பஸ்ஸுகளில் செல்லவே ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்க வேண்டியதாக உள்ளது. இதனால் அரசு விரைவு பேருந்துகளையே பயணிகள் பெரிதும் நம்புகிறார்கள். பண்டிகை மற்றும் விடுமுறை நாட்களில் பயணிகளின் நலன் கருதி கூடுதல் அரசு விரைவு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. தற்போது வார நாட்களிலும் பயணிகள் முன்பதிவு செய்வதை ஊக்குவிக்கும் விதமாக புக்கிங் செய்து கொள்ளும் பயணிகளுக்கு மாதந்தோறும் குலுக்கல் முறையில் பரிசு தொகை அளிக்கப்படுகிறது. இந்நிலையில் இன்று முதல் 90 நாட்களுக்கு முன்பே முன்பதிவு செய்யும் வசதி அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இன்று நண்பகல் 12 மணி முதல் இந்த வசதி அமலுக்கு வரும் என்று அரசு போக்குவரத்து கழக தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இதற்கு முன்பாக 60 நாட்கள் வரையில் மட்டுமே டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும் என்று கூறப்பட்டது. ஆனால் இப்போது 90 நாட்களுக்கு முன்பே முன்பதிவு செய்யக்கூடிய வசதியை கொண்டு வந்திருக்காங்க. இதுபோல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.